ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் டாக்டர் ஆகணும் அப்படின்னா அவரோட ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கணும், சிஆர்பி மெத்தடில் ஒருத்தர் டாக்டர் ஆகிறதுக்கான விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த ஜாதகருக்கு எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தடில் 2 பார்ட் இருக்கு. ஒன்று கிரக தொடர்புகள், 2 டாக்டர் ஆகிறதுக்கான விதிகள். இப்போ சித்தர்கள் சொல்லியிருக்கிற முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோட மட்டும் இல்லாமல் மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி 2 நிமிஷம் உங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். கிரகங்கள் 6 முறையில் தொடர்பை ஏற்படுத்திக்குதுன்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதில் முதல் முறை என்ன அப்படின்னா, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம் அப்படின்னு பேரு. ரெண்டாவது மெத்தேடு, வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பேரு. வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். இந்த வேதை அப்படிங்கிறது ஆண் பெண் திருமண பொருத்தத்தின் போது பயன்படுத்தும் அதே வார்த்தை. நாலாவது மெத்தடு, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் உள்ள கிரகங்களை 120 டிகிரி கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கிரகம் அமர வீடு கொடுத்த வீட்டின் அதிபதி மூலமாக கிரக தொடர்பு ஏற்படுது. லாஸ்ட் மெத்தேடு, ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படுது. இந்த 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. இதை அடிப்படையை வச்சுதான் சிஆர்பி மெத்தேடு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போறோம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது துலா லக்னம், விருச்சிகத்துல ராகு இருக்கு, மீனத்துல செவ்வாய் குரு 2 கிரகம் இருக்கு, ரிஷபத்துல புதன் கேது இருக்கு, மிதுனத்துல சூரியன் சனி இருக்கு, 10ஆம் இடம் கடகம், அதுல சுக்கிரன் இருக்கு, 11ல மாந்தி, 12ஆம் இடம் கன்னி, இதுல சந்திரன் இருக்கு. இப்போ இது ஒரு டாக்டரோட ஜாதகம். சிஆர்பி மெத்தடில் ஒருத்தர் டாக்டர் ஆகணும் அப்படின்னா சைடில் பாருங்க, 10 விதிகள் இருக்கு. இந்த 10 விதிகள் இருந்தா அவரு நிச்சயமாக டாக்டராக ஆவார். இந்த விதிகள்ல ஏதாவது ஒன்னோ ரெண்டோ குறைவாச்சுன்னா அவங்க நீட்டில் ஒரு மார்க்கோ அரை மார்க்கோ குறைவாக எடுத்து அந்த நீட்டு தேர்வாகாம சீட்டு கிடைக்காம போயிடும். அல்லது ஒரு விதி குறைவாக இருக்கும் பட்சத்தில் அவங்க டாக்டர் ஆவாங்க, பட் அவங்க டாக்டர் ப்ரொஃபஷனலாக கன்டினியூ பண்ண முடியாது. எப்படி இருந்தாலும் இந்த 10 விதிகளும் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவங்க டாக்டரா சைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த விதிகள் எப்படி இந்த டாக்டரோட ஜாதகத்துல பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரூல் 1, லக்னம் 8 தொடர்பு. இங்க துலா லக்னத்திற்கு அதிபதி சுக்கிரன். அதே சுக்கிரன் 8ஆம் இடமான ரிஷபத்திற்கும் அதிபதி. அதனால 1 8 தொடர்பாயிருக்குன்னு பொருள். ரூல் 2, 8 10 தொடர்பு. இங்க பாருங்க, துலா லக்னத்திற்கு 8ஆம் வீடு என்பது ரிஷபம், அதன் அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கு? லக்னத்திற்கு 10லயே இருக்கு. 8ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 10ஆம் வீட்டுல இருக்கிறதுனால 8 10 தொடர்பாயிருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 3, 9 10 தொடர்பு. துலா லக்னத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதி புதன் 8ஆம் வீட்டுல இருக்கு. அந்த புதன் வாங்கின நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி என்பது சந்திரனுடையது. துலா லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன். எனவே 9 10 தொடர்பாயிருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 4, 10 11 தொடர்பு. துலா லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் 12ஆம் வீட்டுல இருக்கு. அதே சமயம் 11ஆம் வீட்டு அதிபதி சூரியன் மிதுனத்துல இருக்கு. சூரியன் இருக்கிற நட்சத்திரம் மிருகசீரிஷம், செவ்வாயோட நட்சத்திரம். சூரியன் அமர்ந்த நட்சத்திரமும் சந்திரன் அமர்ந்த சித்திரை நட்சத்திரமும் செவ்வாயினுடையது. அப்போ ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை இடமாற்றி வைக்கலாம். மிதுனத்துல மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல இருக்கிற சூரியனை கன்னி ராசியில சந்திரன் இருக்கிற சித்திரை நட்சத்திரத்திற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அப்போ சந்திரனும் சூரியனும் சிஆர்பி மெத்தேட்ல சொல்லியிருக்கிற சிறப்பு விதியின்படி 12ஆம் வீட்டுல இணையறாங்க. இதை காட்டுறதுக்காக தான் சூரியனை ப்ளூ கலர் லெட்டர்ல எழுதியிருக்கேன். ரூல் 5, 11 12 தொடர்பு. துலா லக்னத்திற்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் 12ஆம் வீட்டுக்கு எப்படி தொடர்பாயிருக்காரு அப்படிங்கிறத ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். சந்திரன் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கு, சூரியன் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கு. ஒரு கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை இடமாற்றி வைக்கலாம். அந்த முறைப்படி சூரியனை கன்னி ராசியில இருக்கிற சந்திரனோடு இணைத்து பார்க்கலாம். அப்போ சூரியன் 12ஆம் வீட்டுக்கு தொடர்பாராரு. ரூல் 6, 12 1 தொடர்பு. அதாவது லக்னாதிபதிக்கு 12ஆம் வீட்டு அதிபதியின் தொடர்பு. துலா லக்னத்திற்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக சாரத்துல காட்டியிருக்கும் பாருங்க. ஆயில்யம். ஆயில்யம் என்பது புதனோட நட்சத்திரம். இந்த ஜாதகத்திற்கு புதன் 9ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதாவது லக்னாதிபதி சுக்கிரன் 12 கூடைய புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால 12 1 தொடர்பை உறுதி செய்யறோம். ரூல் 7, 6 7 தொடர்பு. அதாவது லக்னத்திற்கு 6 குடையவனும் 7 குடையவனும் எப்படி தொடர்பாகிறாங்கன்னு பார்க்கலாம். துலா லக்னத்திற்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு, 7ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் 6ஆம் வீட்டுல குருவோடவே நேரடியாக தொடர்பாயிருக்கிறத பார்க்க முடியுது. அதனால 6 7 தொடர்பு உறுதி செய்யுது. ரூல் 8, 10 குரு தொடர்பு. அதாவது 10ஆம் வீட்டிற்கு குருவினுடைய தொடர்பு வேண்டும். இங்க பாருங்க, துலா லக்னத்திற்கு 10ஆம் வீடு கடகம். இதன் அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் கன்னி ராசியில இருக்கு. இப்போ குரு மீனத்துல இருந்து 5ஆம் பார்வை மூலமாக 10ஆம் வீட்டை பார்க்கிறாரு. அதே சமயம் 7ஆம் பார்வை மூலமாக கன்னியில இருக்கிற சந்திரனை பார்க்கிறாரு. ஆக மொத்தம் 10ஆம் வீட்டிற்கு 2 வழிகளில குருவோட தொடர்பு ஏற்படுதுன்னு பார்க்க முடியுது. ரூல் 9, 10 செவ்வாய் தொடர்பு. துலா லக்னத்திற்கு 10ஆம் வீட்டதிபதி சந்திரன் கன்னியில் இருக்கு. அந்த சந்திரன் கிரக சாரத்துல காட்டியிருக்கும் பாருங்க, சித்திர நட்சத்திரத்துல இருக்கு. சித்திரை என்பது செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ 10ஆம் வீட்டு அதிபதிக்கு செவ்வாய் தொடர்புங்கிறத உறுதி செய்யறோம். ரூல் 10, 10 கேது தொடர்பு. கேது ரிஷபத்தில் இருக்கு. தனது 3ஆம் பார்வை மூலமாக 10ஆம் வீட்டை பார்க்கறதால 10ஆம் வீட்டிற்கு கேது தொடர்பு வந்திருக்குன்னு தெரியுது. இது போல சைடுல காட்டியிருக்கிற இந்த 10 ரூலும் எந்த ஜாதகத்துல இருக்கோ அவங்க நிச்சயமாக நீட் எக்ஸாம் எழுதுனாங்கன்னா எளிமையாக பாஸ் செஞ்சு MBBS போவாங்க அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியும். இது போல இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு டாக்டரோட ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணலாம். இந்த ரூல் இந்த ஜாதகத்திற்கு மட்டும்தான் பொருந்துன்னு நினைக்காதீங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற யாராக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் இந்த விதிகள் நிச்சயமாக பொருந்தி வரும் அப்படிங்கிறத நான் பல ஜாதகங்களை கொண்டு ஆய்வு செய்த பின்னர் உறுதி செய்து இதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக இந்த விதியை பின்பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.